ஆதியே துணை. இப்போ நாம் தெய்வம் அருளிய ஆதிமை உதய பூரண வேதாந்தத்தில் ஞான முறையீடு பார்த்துட்டு வரோம். தெய்வம் அதில் என்னென்ன உத்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு நாம் பார்த்துட்டு வரோம். இதில் தெய்வம் உண்மையான செயலை தான் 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 எடுத்து பேசுகிறவங்களுக்கு தெய்வம் நிறைய இடத்துல அவங்க சொல்கிறாங்க. சேர்க்கவும் மெய் வழி தேசமெல்லாமுமே சீரூரை பாஷையெல்லாம் தீர்க்க தெரிசிகள் பூமி புல்லுள்ள நாள் எல்லாம் வருவதுண்டு. சாதி கோலம் பாராதே இருந்த மணி மந்திர மகுன வித்தே ஆதி நூறாணியை தண்ணீர் அறிந்தவர் ஆண் பிள்ளையானி முத்தே யௌமல்கியாமன் தேறிய விங்கேத்தியன் உள்ள திருவிளக்கே. எந்த நேரத்திலும் சந்திர கலாநிதி என் முன்னிலே இருக்க. என்ன சொல்றாங்க? சேர்க்கவும் மெய் வழி தேசம் எல்லாமுமே சீருரை பாஷையெல்லாம். இந்த மெய்வழி ஒன்று வரப்போகுது, இந்த மெய்வழி எல்லாம் சேருங்க அப்படின்னு வந்த வந்த பாஷைகள்லாம் சொல்லுதாம்மா. அது இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பாஷையிலையும் நம்ம மெய்வழி எழுதப்பட்டிருக்குது. எல்லாரும் எல்லா தீர்க்க தரிசனத்துலேயும் நம்ம மெய்வழியை பற்றி சொல்லி இருக்கிறாங்க. அந்த இப்போ யார் சேர்த்தது மெய்வழியில்? நம்ம தெய்வம். நம்ம தெய்வம் இந்த மெய்வழியில சேர்த்துருக்காங்க. சேர்க்கவும் மெய்வழி தேசம் எல்லாமுமே, எந்த தேசமாக இருந்தாலும் சரி வந்து பார்த்துக்கலாம், சேர்த்துக்கலாம். சீருரை பாஷையெல்லாம் அந்த பாஷையில எல்லா பாஷையிலையும் எழுதப்பட்டிருக்குது இந்த மெய்வழியை. தீர்க்கதரிசிகள் பூமி புல் உள்ள நாள் எல்லாம் வருவதுண்டு அப்படின்னு சொன்னா, நாம தீர்க்கதரிசி தான் அப்படின்னு நாமளா ஒரு நெஞ்ச நிமித்திட்டு பேசணும்னு வச்சுக்கோங்க. ஆனா தெய்வம் இன்னார் சொல்றவன் தான் தீர்க்கதரிசி. அப்ப தெய்வத்தை இன்னார் காமிக்காத தீர்க்கதரிசியா இருக்க முடியாது, இருக்க மாட்டான். ஏன்னா அவன் பெருமையில பேசிக்கிட்டு இருப்பான். தெய்வத்துடைய பெருமையும் ஆதி சர்வேஸ்வரன் அவங்க தான், இந்த உலகத்தை காப்பாற்ற வந்தவங்க அவங்க தான், படைச்சவங்க அவங்க தான்னு யார் சொல்றாங்க அவங்க தான் தீர்க்கதரிசி. அப்ப இந்த பூமி புல் உள்ள நாள் வரைக்கும் அவங்க அந்த தீர்க்கதரிசியும் வந்துட்டு தான் இருப்பாங்க. தெய்வம் இன்னார் சொல்றவன் தான் தீர்க்கதரிசி, இல்லைன்னா தீர்க்கதரிசி கிடையாது. அவன் பேர் தீர்க்கதரிசி கிடையாது, சாதாரண மனுஷன் தான். அவங்க தான் எல்லாம் சொல்றவன் தான் தீர்க்கதரிசி. அது பூமி புல் உள்ள நாள் எல்லாம் வருவதுண்டு. சாதி குலம் பாராத இருந்த பணி மந்திர மௌன வித்தே.
அவங்க ஜாதி குலத்தை பார்க்கவே இல்லை. அந்த உள்ள இருக்கிற அந்த ஜீவனை தான் பார்த்தாங்க. அதில் இருக்கிற தெய்வம் அவங்கள தான் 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 அது அங்கே இருக்கிறதுன்னு அவங்களும் முடிவு பண்ணாங்க. அதை காமிக்கவும் காமிச்சாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிரூபணம் பண்ணாங்க. தான் தான் உனக்குள்ள நான் தான் இது வரைக்கும் வந்த வந்த உலகத்தில் வந்த அத்தனை தீர்க்கதரிசிகளும் அத்தனை பாரவான்களும் அத்தனை வேத புருஷர்களும் அத்தனை அவதார புருஷர்களும் தான் தான் நிரூபிச்சாங்க. அது நம்முடைய மூல மந்திரத்திலே அது இருக்குது. அப்போ சாதி குலம் பாராதிய இருந்த மணி மந்திர மௌனவித்தே ஆதி நூறாணியை தன்னில் அறிந்தவர் ஆண் பிள்ளை ஆணிமுத்தே. ஆண் பிள்ளைகள்னு சொல்லலை, நல்லா கவனிக்கணும். ஆண் பிள்ளைகள்னு சொல்ல, ஆண் பிள்ளை ஒருத்தவங்க தான், அவங்க தான் கண்டாங்க. அவங்களால தான் அந்த ஜென்ம சாபலத்தை கொடுக்க முடியும். இந்த ஜென்மத்தை அவங்களுக்கு நல்ல விதமாக கொண்டு போய் அவங்க திருவடியில் கொண்டு போய் சேர்த்துட்டு அவங்களுக்கு தான் முடியும். நாம் வந்து நடக்கிற ஒழுக்கத்தில் தான் தெய்வம் வந்து நம்ம கை போடுவாங்க. எவ்வமல்கி யாம தெரியவிங்கேத்தியன் உள்ள திருவிளக்கே. தெய்வம் வந்து நமக்குள்ளே இருக்கிறாங்க, இந்த உள்ளத்தில் திருவிளக்கா அவங்க குடியிருக்கிறாங்கன்னு எந்த நேரத்திலும் சந்திர கலாநிதி என் முன்னிலை இருக்க. தெய்வம் என்னைக்கும் நம்ம முன்னாடி இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே உட்காந்து அவங்க தான் தீர்ப்பு கொடுக்க போகிறது. இந்த உயிர் ஒழுங்காக இருக்குமா இல்லையா, போகுமா அப்படிங்கிறதெல்லாம். அதனால் கடைசி வரைக்கும் தெய்வத்தை ஊன்றி பார்த்து நீங்கள் இதை கை கொள்ளணும். நம்ம தெய்வத்தை இந்த மனித தேகத்தை எடுத்துட்டோம், நரனா போகக்கூடாது, சொர்க்கவதிக்கு தான் ஆளாகணும் அப்படின்னு தெய்வம் கருணையோடு வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க. யௌமல்கியாம தெரியவிங்கேத்தியன் உள்ள திருவிளக்கே, எந்த நேரத்திலும் சந்திர கலாநிதி என் முன்னிலே இருக்க, ஈரேழுலக மொழி கதிர் வீசும் என் உள்ள கொழுந்தழகி, என் உடம்பு உயிர் எல்லாம் கலந்து நிற்க வந்த இன்பம் பழகி. பாருங்க, எப்போ நம்ம முன்னாடியே இருக்கிறாங்களாம். எவ்மல்கி யாம தெரிய விங்கேற்றி உள்ள திருவிளக்கு எந்த நேரத்திலும் சந்திரகலாநிதி என் முன்னிலேயே இருக்கிறாங்க. அவங்க யார்? அவங்க ஈரேழு உலகமும், ஈரேழு உலகமும் அவங்க ஒளிக்கதிர் வீசும் என் உள்ள திருவிளக்கே. நம்ம உள்ளத்துல அவங்க எப்பவும் சதா இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஈரேழு உலகம் ஒளிக்கதிர் வீசுமே என் உள்ள கொழுந்தழகி. நமக்குள்ள அவங்க வந்து ஒரு கொழுந்து விட்டு எரிஞ்சி சொல்கிறாங்க, கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டே இருக்கு. அது எது? நம்ம நந்தியாக இருந்து நமக்குள்ள அந்த சூடாக இருந்து அவங்க எப்போ நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கிறாங்க, கன கன கனன்னு இருந்துகிட்டே இருக்கிறாங்க. உள்ள கொழுந்தழகி என்னுடம்பு உயிர் எல்லாம் கலந்து நிற்க வந்த இன்பம் பழகி. அவங்கள நினைக்க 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 நமக்கு இன்பம் உண்டாகுது. அந்த அப்படிப்பட்ட பெருமானை, நம் தேவாதி தேவனை, நம்ம கைவிடாத ரட்சித்து காத்து அருளுகின்ற அந்த பரமனை எல்லோரும் அன்போடு அவங்களை ஏற்றுக்குவோம். நமஸ்காரம்.